ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இன்றைக்கி எந்த வீடியோவில் பார்க்க போனால், நேற்று பார்த்த வீடியோடைய கனெ கண்டினியூ வீடியோ தான் இது. இந்த ஸ்கூட்டி ஜஸ்ட்டில் கியர் பாக்ஸில் இன்ஜின் ஸ்டோர் ரூமில் ஆயில் ஊற்றணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அதனுடைய கண்டினியூ வீடியோ தான். இந்த கியர் பாக்ஸில் வர கிளச்சு ஷாஃப்ட் வந்து வந்துடுச்சு, ஆர்டர் கொடுத்துருந்தோம். பிஎஸ் சிக்ஸ் வண்டி இது. இப்போ வந்து இந்த ஸ்பேர் வந்து நம்ம மாட்டிட்டு இந்த வண்டியோட இன்ஜினோடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளச்சோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? பழைய கியருக்கும் புது கியருக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து இது வந்து பேக் வீல் ஷாஃப்ட்டு, ஓகேங்களா? இந்த ஷாஃப்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். பேரிங்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு, ஆயில் சீல் சேஞ்ச் பண்ணியாச்சு, வெல்டிங் பண்ணி எடுத்தோம். வெல்டிங் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல, அதனால் வெல்டிங் காட்ட முடியல உங்களுக்கு வெல்டிங் பண்ணி எடுத்தது, ஓகேங்களா? இப்போ வந்து பேக் வீல் ஷாஃப்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் வீல் ஷாஃப்ட்டையும் கிளச்சு ஷாஃப்ட்டையும் கனெக்ட் பண்ணுற கனெக்டிங் கியர், இப்போ கனெக்டிங் கியர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து டெமோ பார்த்துக்குறோம். இப்போ வந்து இப்போ தான் மாட்ட போகிறோம். நான் உங்கள் bike doctor Krishna. YouTube channel name bike doctor Krishna. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வர வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பீடாமீட்டர் சென்சார். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வீலில் தான் ஸ்பீடாமீட்டர் டிரைவு கேபிள் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுத்தா அது அடிக்கடி கேபிள் கட் ஆகும், ஒயர் கட் ஆகும், இந்த கம்ப்ளைண்ட்லாம் நிறைய வந்துருந்தது. இப்போ வந்து சென்சார் கொடுத்துட்டாங்க. சென்சார் கொடுத்தனால என்னென்னா, இப்போ இந்த கியர் மூவ் ஆரம்பிச்சுன்னா ஸ்பீடாமீட்டர் ஓட ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்பீடாமீட்டர் சென்சார் தான் அந்த சென்சார் உங்களுக்கு. பேக் வீல் மாட்டிய பேக் வீல் ஷாஃப்ட் மாட்டியாச்சு, சென்ட்ரு கனெக்டிங் கியர் மாட்டியாச்சு, கிளச்சு ஷாஃப்ட்டு மாட்டியாச்சு. ஸ்டோர் ரூமில் மேனுஃபேக்சரிங் பண்ண ஸ்டோர் ரூமில் இந்த கியர் பாக்ஸுக்கு ஆயிலே போடலை. கியர் பாக்ஸுக்கு தனி ஆயில் இருக்கும், இன்ஜின் ஆயில் தனி ஆயில். இந்த ஸ்கூட்ரு வண்டிக்கெலாம் லேடிஸ் பைக் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டிவா, யமஹா ரே, டியோ, ஃபேசினோ, இந்த வண்டிக்கு எல்லாத்துக்குமே கியர் பாக்ஸ் ஆயில் தனியாக இருக்கும், இன்ஜின் ஆயில் தனியாக இருக்கும். இன்ஜின் ஆயிலுக்கும் கியர் பாக்ஸ் ஆயிலுக்கும் எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் இருக்காது, தனித்தனியாக தான் ஆயில் சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? எப்போ நீங்கள் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணாலும் கியர் பாக்ஸ் ஆயில் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிங்க. அப்படின்னா கம்பல்சரி கியர் பாக்ஸ் ஆயிலை வாங்கிட்டு வந்து சேஞ்ச் பண்ணுங்க ஒரே வழியாக. கிள கேஸ் வந்து மாட்டிச்சு. இப்போ இது வந்து கிளச்சு ஷாஃப்ட்டு, நடுவில் ஒரு கியர் இருக்குது, பேக் வீல் ஷாஃப்ட்டு கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சாச்சு, சரிங்களா? இப்போ அடுத்து வந்து இது வந்து ரோலர் புஷ்ஷு. இந்த ரோலர் புஷ் வந்து ரொம்ப முக்கியமானது. காலையில் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஞ்ச நாள் ஆன வண்டிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது ஃப்ரண்ட்டில் ஹேண்டில் பேர் மட்டும் தனியாக வைப்ரேஷன் ஆகி டடடன்னு ஆடுற மாதிரி இருக்கும். இந்த ரோலர் புஷ் போயிருந்தால் கூட அந்த கம்ப்ளைண்ட் வரும். சில மெக்கானிக் என்ன சொல்லுவாங்க, தெரியாதவங்க கோன் செட் போயிடுச்சு, ஃபோர்க்கு ஆயில் சீல் போயிடுச்சு, இல்லை ஆம்புஷ் போயிடுச்சு, க்ரீன் புஷ் போயிடுச்சுன்னு. அந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இருக்கும். பட் இந்த இங்கே வர இந்த ரோலர் புஷ் போயிருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கும் கம்பல்சரி. சரிங்களா? கிளச்சி மாட்டியாச்சு. இப்போ வந்து செல்ஃப் கியர் மாற்றம். இதுதான் வண்டி செல்ஃப் போட்டால் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான முக்கியமான கியரு. அது பெண்ட் ஆக்சில். நீங்கள் செல்ஃப் போடும்போது அந்த பெண்ட் ஆக்சில் அந்த மாதிரி மூவ் ஆகிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கியரில் கனெக்ட் பண்ணி இந்த கியரை மூவ் பண்ணி விடும். சுற்றின உடனே தான் உள்ள மேக்னெட்டும் சுற்றும், பிஸ்டனும் சுற்றும். பிஸ்டன் போகும்போது வால்வு ஓப்பன் ஆகிட்டு பெட்ரோல் இன்ஜினுக்கு எடுக்கும். மேக்னெட்டு சுற்றும் போது மேக்னெட்லேருந்து ஸ்பார்க் வந்து ப்ளக் வழியாக இன்ஜினுக்கு போய்ட்டு உள்ளே ஸ்பார்க் ஆகிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இதுதான் இதனுடைய ஃபங்க்ஷனு. ஒன்றும் பெரிய விஷயந்தான் இது. வேலை தெரிஞ்சவங்களுக்கு இது பெரிய விஷயம் இல்லை, புதுசாக பார்க்கணும் இது பெரிய விஷயந்தான். உங்களுக்கு கனெக்டிவிட்டி புரியுதுங்களா என்னென்னு சொல்லிட்டு? பேக் வீல் ஷாஃப்ட்டு. சில பேர் டியோக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வருமானு கேட்பாங்க. கம்பல்சரி ஸ்கூட்டர் மாடல் எல்லாத்துக்குமே கியர் பாக்ஸ் வரும்.
கண்ணா வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ரன்னிங் ஆகுதுன்னு பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்களா? இப்போ வந்து வண்டி ஸ்டா ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது தான் கிளச்சு ஷூ ஓப்பன் ஆகிட்டு இந்த பெல்லு சுற்றினா தான் பேக் வீல் சுற்றும். ஆ இப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்தேன். கொடுத்த உடனே இந்த ஷாஃப்ட் எப்படி சுற்றுது பாருங்க. கிளச்சு ஷூ ஓப்பன் ஆகிட்டு இந்த பெல்லை வந்து இந்த ஷூ வந்து பிடிச்சி சுற்ற ஆரம்பிச்ச உடனே தான் பேக் வீல் சுற்றும். நார்மலாக ஸ்லோ ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இந்த ஷூ வந்து பெல் வந்து சுற்றாது. சுத்தாதனால வண்டி வந்து மூவ் ஆகாது. ஸ்லோ ஸ்பீடில் மட்டும் வண்டி நிற்கும். சரிங்களா?